ஆகஸ்ட் இருபத்தி மூன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபதாம் வாரம் வெள்ளி முதல் வாசகம் இறை வாக்கினர் கில் நூலிலிருந்து வாசகம் பிரிவு முப்பத்தி ஏழு இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதினான்கு வரை அந்நாட்களில் ஆண்டவரின் ஆற்றல் என் மீது இறங்கியது அவர் என்னை தம் ஆவியால் தூக்கிக் கொண்டு போய் பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தினார் அங்கே எலும்புகள் மிகுதியாய் கிடந்தன அவர் அவற்றைச் சுற்றி என்னை நடத்திச் சென்றார் அங்கே பள்ளத்தாகின் அடியில் மிக பல எலும்புகள் கிடந்தன அவை மிகவும் உலர்ந்தவையாயிருந்தன அவர் என்னிடம் மானிடா இந்த எலும்புகள் உயிர் பெற முடியுமா என்று கேட்டார் நான் தலைவராகிய ஆண்டவரே உமக்குத் தெரியுமே என்று மறுமொழி அளித்தேன் அவர் என்னிடம் உரைத்தது நீ இந்த எலும்புகளுக்கு இறைவாக்கு உரை உலர்ந்த எலும்புகளே ஆண்டவரின் வாக்கைக் கேளுங்கள் என்று சொல் தலைவராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளுக்கு இவ்வாறு கூறுகிறார் நான் உங்களுக்குள் உயிர் மூச்சு புகச் செய்வேன் நீங்களும் உயிர் பெறுவீர்கள் நான் உங்களை நரம்புகளால் தொடுப்பேன் உங்கள் மேல் சதையை பரப்புவேன் உங்களைத் தோளால் மூடுவேன் பின் உங்களுக்குள் உயிர் மூச்சு புகச் செய்வேன் நீங்களும் உயிர் பெறுவீர்கள் அப்போது நானே ஆண்டவர் என அறிந்து கொள்வீர்கள் எனவே எனக்கு கட்டளையிட்டபடி இறைவாக்கு உரைத்தேன் நான் இறைவாக்கு உரைக்கையில் உராயும் ஓசை கேட்டது ஒவ்வொரு எலும்பும் தனக்குரிய எலும்புடன் சேர்ந்து கொண்டது நான் பார்க்கையிலேயே அவற்றில் நரம்புகள் ஏற்பட்டு சதை தோன்றி தோல் அவற்றின் மேல் மூடியது ஆனால் அவற்றில் உயிர் இன்னும் வரவில்லை பின்னர் அவர் என்னிடம் மூச்சுக்கு இறைவாக்கு உரை மானிடா இறைவாக்கு உரைத்து உயிர் மூச்சிடம் சொல் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே நான்கு காற்றுகளிலிருந்தும் மூச்சே வா நீ வந்து கொலையுண்ட இவர்களுக்குள் புகு அப்பொழுது இவர்கள் உயிர் பெறுவர் எனவே அவர் எனக்கு கட்டளையிட்டவாறு இறைவாக்கு உரைத்தேன் உடனே அவர்களுக்குள் உயிர் மூச்சு புகுந்தது அவர்கள் உயிர் பெற்று கால் ஊன்றி மாபெரும் படைத்திரள் போல் நின்றனர் அவர் மேலும் என்னிடம் கூறியது மானிடா இந்த எலும்புகள் இஸ்ரேல் வீட்டார் அனைவரையும் குறிக்கும் அவர்களோ எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயின எங்கள் நம்பிக்கை அற்று போய்விட்டது நாங்கள் துண்டிக்கப்பட்டு விட்டோம் எனச் சொல்கிறார்கள் எனவே இறைவாக்கு வாக்கு உரைத்து அவர்களிடம் சொல் தலைவராகி ஆண்டவர் கூறுவது இதுவே என் மக்களே இதோ நான் உங்கள் கல்லறைகளை திறக்கப் போகிறேன் உங்களை உங்கள் என்று மேலே கொண்டு வருவேன் உங்களுக்கு இஸ்ரேல் நாட்டை திரும்ப கொடுப்பேன் அப்போது என் மக்களே நான் உங்கள் கல்லறைகளை திறந்து உங்களை அவற்றிலிருந்து வெளிக்கொணர்கையில் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என் ஆவியை உங்கள் மீது பொழிவேன் நீங்களும் உயிர் பெறுவீர்கள் நானும் உங்களை உங்கள் சொந்த நாட்டில் குடியமர்த்துவேன் ஆண்டவராகிய நான் உரைத்தேன் நானே இதைச் செய்தேன் என அப்போது அறிந்து கொள்வீர்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பாடல் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு திருப்பாடல் நூற்றி ஏழு இரண்டு முதல் மூன்று நான்கு முதல் ஐந்து ஆறு முதல் ஏழு மற்றும் எட்டு முதல் ஒன்பது ஆண்டவரால் மீட்படைந்தோர் எதிரியின் கையினின்று அவரால் மீட்கப்பட்டோர் கிழக்கினின்றும் மேற்கு நின்றும் வடக்கு பல நாடுகளினின்றும் ஒன்று சேர்க்கப்பட்டோர் சொல்வார்களாக பல்லவி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு பாலை நிலத்தில் பால்வெளியில் சிலர் அலைந்து தெரிந்தனர் குடியிருக்குமாறு ஒரு நகருக்குச் செல்ல அவர்கள் வழி காணவில்லை பசியுற்றனர் தாகமுற்றனர் மனச்சோர்வுற்று களைத்து போயினர் பல்லவி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு தம் நெருக்கடியில் ஆண்டவரை கூவி அழைத்தனர் அவர்களுக்குற்ற துன்பங்களில் அவர்களை அவர் விடுவித்தார் நேரிய பாதையில் அவர்களை வழிநடத்தினார் குடியிருக்கும் நகரை அவர்கள் அடையச் செய்தார் பல்லவி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடர்களுக்காக அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக ஏனெனில் தாகமுற்றோருக்கு அவர் நிறைவளித்தார் பசியுற்றோரை நன்மையால் நிரப்பினார் பல்லவி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு நற்செய்தி வாசகம் புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு இருபத்தி இரண்டு முப்பத்து நான்கு முதல் நாற்பது வரையிலான இறைவார்த்தை அக்காலத்தில் இயேசு சதுசேயரை வாயடைக்கச் செய்தார் என்பதை கேள்விப்பட்ட பரிசேயர் ஒன்று கூடி அவரிடம் வந்தனர் அவர்களிடையே இருந்த திருச்சட்ட அறிஞர் ஒருவர் அவரை சோதிக்கும் நோக்கத்துடன் போதகரே திருச்சட்ட நூலில் தலைசிறந்த கட்டளை எது என்று கேட்டார் அவர் உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை உன்மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூல்களுக்கும் இவ்விரு கட்டளைகளே அடிப்படையாக அமைகின்றன என்று பதிலளித்தார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்குப்புகள்